தாம்பரத்தில் போதையில்லா தமிழகம், போதையில்லா தாம்பரத்தை உருவாக்குவோம் என்பதை முன்னிட்டு மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் போதைக்கு எதிரான பேரணி தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னை தாம்பரம் ரங்கநாதபுரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் இளைஞரணி செயலாளர் முகமது ரஃபீக் தலைமையில் போதைக்கு எதிரான இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் கலந்து கொண்டு போதைக்கு எதிரான இருசக்கர வாகன பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பேரணியானது முக்கிய வீதி வழியாக சென்று தாம்பரம் பாரதி திடலில் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து போதைக்கு எதிராக நடைபெற்ற பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தாம்பரம் யாகூப் பேசுகையில், டாஸ்மாக் கடையை இழுத்து மூட வேண்டும், கஞ்சா விற்பவர்கள், போதைப் பொருள் விற்பவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பிடித்து கைது செய்ய வேண்டும், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நாங்கள் போதைக்கு எதிராக போராடுவோம் என தெரிவித்தனர். இதில் மாநில செயலாளர் புழல் ஷேக், மாநில வர்த்தக அணி செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மாநில இளைஞரணி செயலாளர் அன்சாரி உட்பட மமக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாகன பேரணி. போதையில்லா தமிழகம் படைக்க நாம் உறுதியேற்போம். போதையில்லா தமிழகத்தை நாம் உருவாக்க வேண்டும். சகோதரர் அனைவருமே கொஞ்சம் ஸ்லோவா வாங்க. நம்ம போறது விழிப்புணர்வு பயணம். மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்லோவா வாங்க. நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் கரெக்டா அந்த நோட்டீஸை கொடுங்க. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இளைஞர் அணி போதையில்லா தமிழகத்தை உருவாக்க இந்த இருசக்கர வாகன பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறது.
தலைவர் அருமையண்ணன் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அப்துல் ரஹீம் அவர்களே, மாவட்ட பொருளாளர் சஃபிவுல்லா அவர்களே, மனிதநேய பொருளாளர் அருமை சகோதரர் ஆசிக் அமீத் அவர்களே, உரியன் அப்துல் காதர் அவர்களே, சாகுல் அமீத் அவர்களே, மன்சூர் அலிகான் அவர்களே, எஸ்எம்ஐ மண்டல செயலாளர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களே, இறுதியாக.